ஹோட்டலில் செய்கிற மாதிரியே ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் அதே சுவையில் கொஞ்சம் கூட டேஸ்ட்டு மாறாமல் ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் பாஸ்மதி ரைஸோ இல்லை வீட்டில் வடிக்கிற சாதம் ரைஸோ நல்லா உதிரி உதிரியாக வடித்து சாதத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்குங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ ஒரு கப்பு அளவுக்கு மெஷர்மெண்ட்டு சொல்லியிருக்கேன். சாதத்துக்கு ஒரு கப்பு சாதத்துக்கு 2 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி எதுவும் சேர்க்காம ப்ளெயினாக இதை இந்த மாதிரி வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதே கடாயிலேயே 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு 10 பல்லு பூண்டு பொடியாக நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி பூண்டு கண்டிப்பாக இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்க்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரெண்டையும் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நறுக்குன பீன்ஸ் ஒரு கைப்பிடி அளவு, நறுக்குன கேரட்டு ஒரு கைப்பிடி அளவு, நீங்கள் கோஸும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இதை நான் கோஸு சேர்க்கலை, கேரட்டு பீன்ஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த எண்ணெயிலேயே சிம்மில் வச்சுட்டு அடுப்பை இந்த எண்ணெயிலே வதக்குனிங்கன்னா அதிலே உங்களுக்கு பீன்ஸும் கேரட்டும் வெந்து கொடுத்துடும். இப்போது இந்த காய்கறி சாதம் எல்லாத்துக்குமா சேர்த்து எவ்வளோ உப்பு தேவையோ நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த முட்டையும் இதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்கு காரத்துக்கு மிளகுத்தூள் தான். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது அஜினமோட்டோ, உங்களுக்கு வேணும்னா இதை போட்டுக்கலாம், வேணான்னா தவிர்த்துடலாம். நீங்கள் இது போட்டால் தான் உங்களுக்கு ஹோட்டல் சுவையில் கிடைக்கும். ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுனால இது ஒன்றும் ஆயிடாது. உங்களுக்கு ஹோட்டல் சுவையில் வேணும்னா அதை சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்சி அளவு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தை இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சாதத்தையும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு சாதத்தை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் எல்லாத்தையும் மிங்கிள் ஆகிற மாரி வதக்கி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாம் ஒன்று சேர வதக்கி எடுத்திங்கன்னாக்கா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் உங்களுக்கு ரெடி. இதில் நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் இறக்கும்போது ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டல் சுவையில் அப்படியே இருக்கும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியாக வேணும்னா இன்னும் முட்டை காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.